இந்த இந்த என்ன காட்டு, உங்களுக்கு தெரியுதா? ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அலப்பறை சாட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அலப்பறை சாட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வா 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 கேமராமேன் வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோமோ பார்த்தீங்கன்னா குளத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். இந்த நம்ம வந்து பெரிய ஆறை வந்து கடக்க போகிறோம். வாங்க பார்ப்போம். பெரிய குளம் இருக்குது. இங்கே வந்து வாக்கா ஃபுல்லாக தண்ணி. எங்கள் ஊரில் ஃபுல்லாக வந்து எங்கள் ஊரில் ஃபுல்லாக வந்து மழை. நம்ம வந்து கொல்லை பூரா வெறும் தண்ணியாக கிடக்குது. அதை தாண்டி போக போகிறோம். வாங்க கேமராமேன், என்ன என்னைய காட்டிட்டோம். பொங்கலுக்கு பொங்கலுக்கு ஊருக்கு வந்திருக்கிறோம். திருப்பூரில் வேலையை முடிச்சுட்டு பொங்கலுக்கு ஊருக்கு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வாங்க மெதுவாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணுறீங்க? இல்லை தண்ணி ஹீட்டாக இருக்குது. மாடு கீடு மூத்திரம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இங்க செருப்பெல்லாம் ஃபுல்லாக தண்ணி, வெறும் தண்ணியாக ஊற்றுது. ஆற்றுல நடந்து போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. வெறும் கொல்லையில் ஃபுல்லாக தண்ணியாக கிடக்குது. பேண்ட் கொஞ்சம் மேலே வச்சுக்கணும். காய்ச்சி எப்படியே ஆற்றை கடந்து வர போகிறோம். கரையில் ஏற போகிறோம். ஆற்றை கடந்து ஏறிட்டோம். இங்க பாருங்க காய்ஸ், தெரு ஃபுல்லாக வெறும் தண்ணி, தெரு ஃபுல்லாக வெறும் தண்ணி ஊற்றுது. வாங்க போவோம் காய்ஸ். நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க, இதுதான் கேணி. இங்கே தான் முதல் முதல்ல நான் நீச்சல் கற்றுக்கிட்டேன். நீச்சல் அடிக்க வந்து இங்கே தான் முதல் முதல்ல நீச்சல் அடித்தோம். பசங்களோட சேர்ந்து ஜாலியாக இருந்தோம். இந்த கேணி தான் அது. நல்லா பார்த்துங்க. இல்லைன்னு நவ மரம் இப்போதான் காய்ச்சிருக்கு. நவ மரம் பார்த்துங்க. பாருங்க, காய் சின்ன சின்னமாக காய் காய்ச்சிருக்கா பாருங்க. அப்படியே கிட்ட கொண்டு வாங்க. வாங்க ப்ரோ வாங்க. ஏதாவது கம்மி. ம் காய்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் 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 மரம், நவ மரம். இப்போ தான் சின்ன சின்னமாக காய் விட்டுருக்குது. பறித்து திங்க வேண்டியதான். பழுத்தோடனே பறித்து திங்க வேண்டியதான். பாருங்கள் எங்கள் கேணி. இதுதான் எங்கள் நீச்சல் கற்றுக்கிட்டோம். சுற்றி காட்டணும் மயக்காட்டை. சுற்றி நம்ம மரம் தான்.
இதுதான் எங்கள் ஊர். அங்கிட்டு குளம், அங்கிட்டு நீச்சல் கற்றுக்கிட்ட குளம் தான். அதில் தான் குளிப்போம் அடிக்கடி. வாங்க உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேன் வாங்க. இல்லை நமக்குள்ள தான் ரெண்டு பாம்பு ஏறி போணுச்சு. இதில் நான் அப்படியே தெரிச்சு வச்சு ஓட்டம். ரெண்டு பாம்பு இல்லை பெருசு. இதுவும் எங்கள் கேணி தான். இது ரொம்ப ஆழம் கிடையாது. அது ஆழம், இது ஆழம் கிடையாது. பார்த்துங்க. மீன் முக்கிது பாருங்க. இது என்ன மீன் ஆடுறது? கிஞ்ச முக்கிது. தண்ணி ஊற்றி போட்டா நல்லா இருப்பேன். என்ன மீன் இது?
கெண்டை கெண்டை.
கெண்டையா? கெண்டை மீன் காய்ஸ். கெண்டை மீன் கிடக்கு உள்ள. அதில் விரா மீன்லேருந்து எல்லாம் இருக்கு. என்னைய கட்டுறானா இங்கடா கட்டுற. ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உள்ள நம்ம தான் வாங்க. இது என்னன்னா, இது எது உசிலையா? உசிலை செடி. இது வந்து உசிலை செடி. இது பேர் என்ன? காரக்காய் செடியாடா?
ம்.
நாங்கள் காரக்காய் செடி தான் சொல்லுவோம். அது அதில் ஒரு காய் ஒன்று இருக்கும், நல்லா சாப்பிடுவோம், பிடிங்கி திம்போம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வாங்க. ம் இதுதான் போஸ்ட் மரம், பார்த்துக்கோங்க. நம்ம டீ மேலே கையை வச்சு சாக்கடை செத்து போயிடுவோம், பார்த்துங்க. இது வந்து கொஞ்சி செடி. கொஞ்சி செடி தானா? கொஞ்சி செடி காய்ஸ், பார்த்துங்க. கொஞ்சி செடி. இதை பாருங்க, இது முள்ளு செடி. இந்த காயை தின்னோம்னா செத்து போயிடுவோம். சாகணும்னு ஆசை இருந்தால் வாங்க. பாருங்க, இந்தாங்க, சாப்பிடுங்க நல்லா. இது என்ன செடியா? சீவு, சீவாம்பத்தைன்னு சொல்லுவோம். சீவாம்பத்தை, இது பேர் தான் சீவாம்பத்தை. இதுதான் ஆர்எஸ் இதில். இதில் வந்து நிறைய பிரயோஜனம் இருக்குது. வீடு கட்டலாம், பல்லு விளக்கலாம், நிறையா பண்ணலாம். இதுதான் ஆர்எஸ்ஏஜி. அம்மா இதில் போமா, இதில் போமா, இதில் போமா.
இதில்
காய்ஸ் பாருங்க, பாம்பு உடக்காம பார்த்துங்க.
அடவா, இதுவும் ஒரு கேணி தான். ஃபுல்லாக கொட்டாஞ்செடியாக இருக்குது. இதுவும் ஒரு கேணி தான். ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கமெண்ட் பண்ணுறவனா வந்து உழுந்து சாப்பிடாதுல. அட போ. கமெண்ட் பண்ணுறவனா வந்து உழுந்து சாப்பிடாதுல. அட போ. தற்கொலை சொல்லி comment பண்ணுறான்டா.
Hi, sweetie. I love you.
யாரு?
Can you please pick up the phone?
Guys like பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ நம்ம வந்து சோறு எங்கே சோறு அந்த சோறு எங்கேருந்து வருதுன்னா உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அந்த சோறு எங்கேருந்து வருது வாங்க. இங்கே நான் ஒரு ஆள் இதே காஜா பண்ணுங்களே உடனே நடந்து கும்பிட்டுருந்தாங்க. விவசாயம்னா தான்டா ஒருத்தர் நம்பிட்டாங்க. ஏன் அப்போ போனா தான் நடக்குறா. காய் கேணி என்ன நடக்குதுல?
இதை போட்டிருக்கேன், இதை போட்டிருக்கேன்.
ஓ
யாரு?
அதான் வாடகை அடிக்குது. அப்போ போலீஸ் போனால் வாடை அடிக்குது. கொக்காலம் போகுது ஏறி மூக்கு பற்றிக்கும். ஓய் பார்த்தீங்கன்னா இதுதான் நெற்பயிர். உண்டா? இதுலேருந்து தான் வந்து எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறதுன்னா பார்த்துங்களே, உட்கார்றா. இதில் தான் வந்து நெல் அரிசியெல்லாம் வந்து காய்க்குது. நடுவில் சென்டர்லேருந்து தான் வரும் அரிசி. இது ஃபஸ்ட்டு வந்து நெல் போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் சோறாக மாறும். ஆ அதுக்குள்ளே சோறாக மாறாது. அது வந்து என்ன பண்ணுவாங்க, நெல்லை மட்டும் தனியாக பிரித்து எடுப்பாங்க. எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை கொண்ட விற்பாங்க. அந்த அப்புறம் அரிசியாக தீட்டுவாங்க. கொண்ட நெல்லை தனியாக உரிச்சா வச்சு தீட்டுவாங்க அரிசியாக சொசைட்டியில் இது இதில் மில்லில். அப்புறம் தீட்ட அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு பாக்கெட் போட்டு விற்பாங்க. ஆயிரம் ஐநூறு அப்படின்னு சொல்லி விற்பாங்க. விற்றுட்டு அதை நம்ம அரிசி இது கொண்டாந்து ஆக்கி திங்கிறோம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். இது தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. நான் கிராமத்துலேருந்து சொல்கிறோம். இந்த காட்டு நான் கிராமத்தில் இருக்கனால சொல்கிறோம். ஏதோ உங்களுக்கு தெரியாத விஷயத்த சொல்கிறோம், அவ்வளோதான். ஏதோ உங்களுக்கு தெரியாத விஷயத்த நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லிக் கொடுக்குறோம், அவ்வளோதான். ரொம்பலாம் வேறு சிம்பிள் தான். கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். இதுதான் நெற்பயிர். ஃபுல்லாக நெல் தான். ஏதோ ஊருக்கு வந்திருக்காலும் உங்களுக்கு காட்டுறோம். இந்த வா, கமான். அடுத்து என்ன காட்டுறது? அது காட்டுறது ஊரில் நிறையா இருக்கு, ஆனால் நடக்கணும் ரொம்ப தூரம். சரி வாங்க, வீட்டுக்கு போகிற வழியை பார்த்துக்கிட்டு போவோம். உங்கள் டாடி அடிச்சாரா? உங்கள் அப்பா அடிக்கிறாரா?
மேலே தள்ளி விடு, எடுக்காது.
காய்ஸ், உங்கள் அப்பா போஸ்டாரு. Hi bro, hi bro, hi bro. Like பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாரு ப்ரோ. பாரு, ரிட்டன் வந்த வழியை பார்த்தா போ. மூக்க மூழ்கி அவர் உங்கள் டாடி ஒரு தர பரவாயில்ல, இது துரத்த முடியாது. காய்ஸ், சரியான வாடை அடிக்குது கேணி. அந்த கேணி ஒரு வாட்டி காட்டிடு. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. போக முடியுமா?
ம்.
காய்ஸ் வாங்க, சிவாம்பத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறோம். கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க காய்ஸ். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நம்ம சேனலை. இதுக்குள்ள நிறைய வாட்டி நான் பாம்பு பார்த்துருக்கேன். அப்பா இந்தாச்சு காய்ஸ், இந்த வீட்டுக்கு போக வேண்டியதாங்க. வாங்க காய்ஸ், வீட்டுக்கு போவோம். கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. இதுக்குள்ள ஒரு மண்டை பாம்பு கிடைக்குங்களா? மண்டை மட்டும் வெளில இருக்குங்களா? இந்த கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். கமெண்ட்.